Hi friends, welcome to dark couple vlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மாமாக்கோ அக்காக்கோ விருந்து வைக்கிறாங்க, அங்கதான் போக போறோம். எங்க பெரியம்மா வீட்டுல வைக்கிறாங்க, கூப்பிட்டுருந்தாங்க, நாங்களும் போறோம். இன்னைக்கு ஃபுல்லா என்ன நல்லா விருந்து, என்னென்ன ஐட்டம் செய்யறாங்க, என்னென்ன பண்றாங்க, என்ன என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பார்க்கலாம்.
எல்லாமே பார்க்கலாம்.
எது? யார்ரா அவன்?
எல்லாமே போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கண்டிப்பா போடுவேன்.
இதான் என் outfit.
This is my outfit. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சங்கைக்கா எனக்கு ஒரு டவுட். நம்ம வந்து வெளிய போனா நம்ம ஸ்கின் மட்டும் டேன் ஆயிடுதுல்ல, பிளாக் ஆயிடுதுல்ல, அதே நம்ம வெளுத்து போன முடியல, வெயில்ல இருந்தா மட்டும் ஏன் பிளாக் ஆக மாட்டேங்குது?
இந்த மாதிரி கொஸ்டின்லாம் உனக்கு தான் தோணுமா? தெரியாம தான் கேக்குறேன்.
இல்ல திடீர்னு தோணுச்சு.
தெரியல.
எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேக்குறேன்.
ஓகே, செருப்பால அடிக்காம தான் சரி.
போடா வந்துட்டான்.
இதுதான் எங்க பெரியப்பா உடைய வீடு. இப்போ தாத்தா உட்காந்துட்டு இருக்காரு, தெரியுதா? இல்லதான் காலையில பிரேக்ஃபாஸ்ட் மீன் குழம்பு வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு பிடிக்காது.
நீங்களே ஊத்திக்கிறீங்களா?
ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மீன் சம்பலுக்கு இங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் எத்தனை போய் வச்சுன்னு இருக்காங்க. எங்கள் அம்மா ஒன்று ஒன்று சாமான் கழுவின்னு இருக்காங்க. அவங்களுக்கு போர் அடிக்குது, அதனால கிரிக்கெட் விளையாண்டு இருக்காங்க. டேய் கொஞ்சம் ஸ்பீடா போடுறா. யார் என்னங்களா கோலி ஃபேன்ல.
என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீன் சம்பலுக்கு மீனை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. சங்கரி அக்கா சாப்பிட கூப்பிட்டுட்டு வேலை பார்க்குறாங்களா?
இல்ல இல்ல, நானே தான் பாப்பேன்.
இங்க ஃபோன் பார்த்துன்னு இருக்காங்க. அவங்க அங்கே கிரிக்கெட் விளாண்டுன்னு இருக்காங்க.
ஹாய் காட்டுங்க எல்லாரும்.
ஹாய்.
பாய் காட்டுங்க பெரியப்பா, பாய் காட்டுங்க. வயிறு ஃபுல்லாகலையா?
எப்படி அவ?
பாய் காட்டு கேள்வி.